மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார் வக்கரகதியில். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் முதல்ல மூன்றாம் இடம் அப்படின்னா நம்முடைய முயற்சி. ஸோ இந்த வாரத்தில் முயற்சியை அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம். எதை முதல்ல லைஃப்பில் செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை நீங்கள் டிசைட் பண்ணி முடிவெடுங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது? வருமானங்கள் பெரிய லெவலில் இருக்குது, செலவுகள் அதுக்கு மேலே கூடுதலாக இருக்குது. இப்படி தான் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ட்ரை பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமானா பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். இந்த வாரத்தில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ, கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, டைரெக்டாக அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இந்த வாரம் மீடியேட்டர் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் சர்வீஸ்க்குரிய புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்கள் கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள், சக தொழிலாளர்கள், அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. அவங்களோட நீங்கள் கோஆப்ரேட் பண்ணி போங்க. இந்த வாரம் கரியரில் ப்ராப்ளம் இல்லை. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக உங்களுடைய ஜாபில் இருக்குது. இன்னொரு பக்கம் சனி உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறது, பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் நிறையவே இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமை, நிதானமாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. பெருசாக பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டியில் வருமானங்களும் சுமார். பெரிய லெவலில் நீங்கள் யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இந்த வாரம் இல்லை. நம் கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோகுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ரொம்ப கவனம். ஸோ இந்த வாரத்தில் யாருக்காவது நீங்கள் பணம் கடன் கொடுக்குறதா இருந்தால் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. பெருசாக யாருக்கும் சூரிட்டி, செக்யூரிட்டி இதெல்லாம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் துர்க்கையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.